ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் நாம் தோல் சுருக்கங்களை போக்கி பத்து வயது இளமையான தோற்றம் தரும் ஆன்டி ஏஜிங் ஃபேஷியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபேஷியலோட முதல் ஸ்டெப் ஸ்க்ரப்பிங். ஸ்க்ரப் செய்யறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பயிர் மாவை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட தேவையான அளவு அரிசி கஞ்சி சேருங்க. சேர்த்து நல்ல கெட்டியான பேஸ்டாக கலந்துக்குங்க. பாசிப்பயிர் மாவு செய்யறதுக்கு பாசிப்பயிரை நல்லா வெயில்ல காய வச்சு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் பொடிச்சு சலிச்சுக்குங்க. இந்த ஸ்க்ரப்பை முக மேகமாக அப்ளை பண்ணி சில நொடிகள் மசாஜ் பண்ணி பின்ன கழுவுங்க. இந்த ஸ்க்ரப் முகத்தில் உள்ள பிளாக்ஹெட்ஸ் மற்றும் டெட் ஸ்கின்னை ஜென்டலாக எக்ஸ்ஃபோலியேட் பண்ணும். இந்த ஃபேஷியலோட ரெண்டாவது ஸ்டெப் மசாஜ். மசாஜ் க்ரீம் பண்ணுறதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கலர் மற்றும் பர்ஃப்யூம் சேர்க்காத அலோவேரா ஜெல்லை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மருந்து கடைகளிலும் கிடைக்கும் வைட்டமின் இ கேப்சூல் வாங்கி ஒன்றை உடைச்சு சேர்த்துக்குங்க. கடைசியா ஒரு டீஸ்பூன் அரிசி கஞ்சி சேருங்க. இப்போ ஒரு ஸ்பூனால நல்லா அடிச்சு கலக்குனீங்கன்னா ஸ்மூத்தான க்ரீமா மாறும். ஸ்க்ரப் யூஸ் பண்ணினதுக்கு அப்புறம் இந்த க்ரீமால அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. இந்த க்ரீம் முக சுருக்கங்களை பெரிதும் குறைக்கும். இந்த ஃபேஷியலோட கடைசி step face pack. Face pack செய்யறதுக்கு ஒரு சந்தனக்கட்டையை எடுத்து தேவையான அளவு அரிசி கஞ்சி சேர்த்து கெட்டியான பேஸ்ட் கிடைக்கிற வரைக்கும் உரைச்சிக்குங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை முக மேகமாக தடவி காஞ்சதும் கழுவுங்க. இந்த பேக்கும் முக சுருக்கங்களை சீக்கிரமா போக்கும். இந்த ஃபேஷியலை வாரம் ஒரு முறை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா சுருக்கங்கள் மறைந்து இளமையான தோற்றத்தை வெகு விரைவில் பெறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.